இந்திய வேளாண்மை அமைச்சகத்தால் கொடுக்கப்படக்கூடிய ஒரு ரேட்டிங்கில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தை விட, அதாவது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு கொடுக்கப்பட்ட மதிப்பெண் 2.8. ஆனால் எங்கள் கல்லூரிக்கு கொடுக்கப்பட்ட மதிப்பெண் 2.97. தென்னகத்திலேயே, சவுத் இந்தியாவிலேயே அதிகமான ஐசிஆர்ன்றதால இந்திய தேசிய பல்கலைக்கழகத்தால் கொடுக்கப்பட்ட மார்க்கு அதிகமாக கொடுக்கப்பட்ட கல்லூரி அதிகமான, ஏன்னா அதனுடைய தகுதியை கருதி கொடுக்கப்பட்டது. நீங்க அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை விட, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தை விட, கேரளா வேளாண்மை பல்கலைக்கழகத்தை விட அதிக மதிப்பெண் பெற்றிருக்கிறோம். அதாவது எங்களுடைய கல்லூரிக்கு பெறப்பட்ட தரச்சான்று. அதில் முக்கியமாக நாங்கள் எம்எஸ்சிலாம் நிறைய வச்சுருக்கிறோம். எம்எஸ்சி ப்ரோக்ராம், அதில் வந்து அக்ரிகல்ச்சர், என்டோமாலஜி, பூச்சியல் பற்றி படிக்கிறதுக்கு சார் ஒருத்தர் பேசிட்டு போனார், பிளான்ட் பிரீடிங் ஜெனட்டிக்ஸ். அதில் மாதிரி பார்க்கும்போது வேளாண் பொருளியல் மற்றும் மண்ணை பற்றி படிக்கிற படிப்புக்கு இந்தியாவிலே அதிக தரமான படிப்பு அப்படின்னு சொல்லி இந்தியன் கவுன்சில் ஆஃப் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச்சால கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் அது மட்டும் இல்லை, வேளாண் கல்லூரியிலே யூஜிசின்னு சொல்லுவாங்க. யூஜிசியால் அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது ரெண்டு வகையில் 12B 2F இது கீழே அங்கீகரிக்கப்பட்ட ஒரே கல்லூரி, ஒரே வேளாண்மை கல்லூரி நமது கல்லூரி தான். அது மட்டுமல்ல, நமது கல்லூரியானது இப்ப இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோடெக்னாலஜி, இந்திய உயிரியல் துறை, அவங்க வந்து ஸ்டார் காலேஜ்னு ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க, நட்சத்திர அந்தஸ்து. இந்தியாவிலே ஸ்டார் காலேஜ் நட்சத்திர அந்தஸ்து பெற்ற ஒரே வேளாண்மை கல்லூரி காரைக்காலில் உள்ள பண்டித ஜவஹர்லால் வேளாண்மை கல்லூரி. இந்தியாவிலே ஒரே கல்லூரிக்கு தான் ஸ்டார் ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க, நட்சத்திர அந்தஸ்து. அது மட்டுமல்ல, இப்ப இந்த சனிக்கிழமை ஒரு மேகசின், ஹையர் எஜுகேஷன் மேகசின் சொல்லிட்டு பெங்களூர்ல இருந்து வருது. அந்த மேகசின் வந்து இருக்கிற கல்லூரியிலேயே டாப் 10 அக்ரிகல்ச்சர் காலேஜ் வந்து அதுல ஒண்ணு நம்ம Pajancoa Pandit Jawaharlal Nehru College of Agriculture and Research இன்ஸ்டியூட்டை நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில நமது அரசாங்க கல்லூரி காரைக்காலில் உள்ள பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண்மை கல்லூரி அரசாங்க கல்லூரி. அந்த கல்லூரியில உங்களுக்கு வந்து உங்களுடைய மாணவர்களையோ உங்களுடைய உறவினர்களையோ உங்களுடைய மகனோ மகளையோ சேர்க்க ஒரு நல்ல கல்லூரி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் டெக்னிக்கலாக மற்றவங்க பேச இருப்பதால் இந்த கல்லூரியானது உங்களுக்காக உள்ள கல்லூரி ஆகையால் அந்த கல்லூரி நாங்கள் எல்லா வகையிலுமே இது போன்ற விழாக்கள் மட்டுமல்ல, இது மாதிரி நெல் திருவிழா நாங்கள் காரைக்கால் வேளாண் கல்லூரியிலேயே நடத்தியிருக்கோம். இப்போ கூட எங்களுடைய விதைத்துறையிலிருந்து நிறைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க. எல்லா துறையுமே நாங்கள் ட்ரைனிங்கோ இல்லை கண்காட்சியோ நடத்தியிருக்கோம். அதனால் நீங்கள் இங்கேருந்து வந்து எங்களுடைய அனைத்து வசதிகளையும் பயன்படுத்தி கொள்ளுமாறு இந்த வாய்ப்பில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.